மாலத்தீவில் பல்வேறு முக்கிய ராஜதந்திர ஒப்பந்தங்களை மேற்கொண்டு அதை நிறைவு செய்த பிறகு தமிழகம் வந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆளுநர் RN Ravi, பாஜகவின் தலைவர்கள் உள்ளிட்டவர்கள் வரவேற்பு வழங்கியிருக்கின்றார்கள். தமிழ்நாடு அரசின் சார்பில் அமைச்சர்கள் சென்று தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா உள்ளிட்டவர்கள் நேரில் சென்று பிரதமருக்கு வரவேற்பினை வழங்கியிருக்கின்றார்கள். தூத்துக்குடி விமான நிலையத்தினுடைய இந்த புதிய முனையத்தை இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார். ஏறக்குறைய இந்த விமான முனையத்திற்கு மட்டும் 381 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருக்கின்றது. இதுவரை தூத்துக்குடியிலே ஸ்பைஸ் ஜெட், இண்டிகோ போன்ற சிறிய விமானங்களை மட்டும்தான் தரையிறக்க முடியும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களிலே ஏர்பஸ் உள்ளிட்ட பெரிய அளவிலான விமானங்களை, உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய விமானங்களை, அதாவது 250 விமானங்களை கூட தூத்துக்குடி விமான நிலையத்திலே தரையிறக்க முடியும். இதுதான் ஒரு முக்கியமான மாற்றமாக தற்பொழுது தூத்துக்குடி விமான நிலையத்தில் செய்யப்பட்டிருக்கின்றது. கடந்த சில ஆண்டுகளாக நடைபெற்று வந்த அந்த மேம்பாட்டு பணிகள் நிறைவடைந்திருக்கின்றன. பிரதமர் நரேந்திர மோடி தூத்துக்குடி வருகை தந்திருக்கின்றார். இன்னும் சில நிமிடங்களில் அந்த புதிய முனையத்தை பிரதமர் அவர்கள் திறந்து வைக்க இருக்கின்றார். முதல் பெரும் விமானமாகவும் முதல் விமானமாகவும் அந்த புதிய முனையத்திலே பிரதமர் அவர்களுடைய ஏர்பஸ் விமானம் வந்து இறங்கி இருக்கின்றது. அங்கு கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்டவர்கள் அரங்கில் குவிந்திருக்கின்றார்கள். பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை நோக்கி உற்சாகமாக கையசைத்த வண்ணமாக இருக்கின்றார். பிரதமர் தொடர்ந்து தமிழகத்திற்கு வருகை தந்தாலும் கடந்த சில மாதங்களாக ஒரு சிறிய இடைவெளி இருந்தது. பிரதமர் தமிழகத்திற்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதங்கள் அந்த இடைவெளிக்கு பிறகு பிரதமர் அவர்கள் தமிழகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். எனவே ஒவ்வொரு முறையும் தமிழக பயணத்தை பிரதமர் உற்சாகமாக மேற்கொள்வார். அதே போன்று இந்த முறையும் உற்சாகத்தோடு தூத்துக்குடிக்கு வந்திருக்கின்றார். அங்கு பாஜகவினர் மட்டுமல்லாமல் பல்வேறு நபர்களும் இருக்கக்கூடிய காட்சிகளை பார்க்கின்றோம். தூத்துக்குடியினுடைய முக்கியமான தொழிலதிபர்கள் உள்ளிட்டவர்கள் இருக்கின்றார்கள். மாதிரியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவு சின்னத்தை நம்முடைய மாநில நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பிரதமருக்கு வழங்கியிருக்கின்றார். வள்ளுவர் கோட்ட மாதிரியில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவு சின்னமானது பிரதமருக்கு தமிழ்நாடு அரசு சார்பில் பரிசாக வழங்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் தமிழக அரசின் சார்பில் அமைச்சர் TRB ராஜா உள்ளிட்டவர்கள் பங்கேற்றிருக்கின்றார்கள். இன்னும் சற்று நேரத்தில் இந்த விமான முனையம் திறக்கப்பட இருக்கின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டவாறு தற்பொழுது தூத்துக்குடியிலிருந்து ஸ்பைஸ் ஜெட், இண்டிகோ உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு 100 இருக்கைகளுக்கு உள்ளாக இருக்கக்கூடிய விமானங்களை மட்டும்தான் இயக்க முடியும். ஏனென்றால் தூத்துக்குடி விமான நிலையத்தினுடைய ஓடு பாதையினுடைய நீளம் குறைவாக இருக்கின்றது. விமான நிலையத்தில் பயணிகள் சென்றடையக்கூடிய அந்த ஏர்கிராப்ட் அதுவும் குறைவாகவே இருக்கின்றது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.